Chennai தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் MK Stalin காவல்துறை, தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறையின் புதிய கட்டடங்களை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைக்கிறார். அதன் நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
மாண்புமிகு தமிழ்நாடு
இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் தமிழரசியிடம் கேட்கலாம். தமிழரசி, முழுமையான விவரங்கள்.
சிவரஞ்சினி, சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் MK Stalin பல்வேறு புதிய கட்டிடங்களை திறந்து வைக்கிறார். குறிப்பாக காவல்துறை சார்பில் 56 கோடியே 26 லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய 169 காவலர் குடியிருப்புகளையும், அதே போல 2 காவல் நிலையங்கள் மற்றும் 2 காவல்துறை கட்டிடங்களையும் திறந்து வைக்கிறார். அதே போல தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை சார்பில் 18 கோடியே 78 லட்சம் மதிப்பிலான தீயணைப்பு மற்றும் மீட்பு பணியாளர்களுக்கான 10 குடியிருப்புகள் மற்றும் 7 தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் நிலைய கட்டிடங்களை தற்போது முதலமைச்சர் திறந்து வைத்து வருகிறார். அதே போல தடய அறிவியல் துறை சார்பில் 3 கோடியே 75 லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய தடய அறிவியல் மரபணு ஆய்வக பிரிவு கட்டிடத்தையும் காணொலி காட்சி வாயிலாக முதலமைச்சர் தற்போது தலைமைச் செயலகத்திலிருந்து திறந்து வைத்து வருகிறார். இந்த நிகழ்ச்சியில் காவல்துறை உயர் அதிகாரிகள் பங்கேற்றுள்ளனர். ரஞ்சினி,
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தமிழரசி.
ரூபாய் 18.77 கோடி. தடய அறிவியல் துறை DNA lab ரூபாய் 3.75 கோடி செலவில் கட்டடங்களை இன்று திறந்து வைத்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி, வணக்கம்.